வெற்றி வேட்பாளராக பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்ற மனித நேயர் அருமையண்ணன் மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களை ஆதரித்து தமிழின வேந்தர், தமிழின காவலன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை தன்னுடைய உடன் பிறந்த அண்ணனாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அவருக்காக காலையிலிருந்து பிரச்சாரம் செய்து வரக்கூடிய எங்களுடைய அன்பிற்கு பாசத்துக்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் சார்பாக அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்று சொல்லி இப்பொழுது அருமை நீங்க பேசுறீங்களா? அண்ணன் பேசுறீங்களா? அண்ணன் பேசுறாரா? இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை ஆதரித்து அண்ணன் தமிழக மக்களால் ஜேபி என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தன்னுடைய மூத்த அண்ணனாம் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் அண்ணன் டிடிவி அவர்கள் எங்களோடு மெகா கூட்டணியில் இணைந்திருக்கின்றவர்கள் எல்லாம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். எங்களது கூட்டணி மெகா கூட்டணி. எங்களோடு அண்ணன் டிடிவி எங்களோடு இருக்கிறார்கள். நம்முடைய சகோதரர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம்மளோடு இருக்கிறார்கள். தேவநாதன் யாதவ் அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். பாரி வேந்தர் அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். இப்படி மெகா கூட்டணி அமைத்துதான் இன்றைக்கு தேர்தல் களத்திலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் எங்களை எல்லாம் நிறுத்தி அவர் அருகிலே எங்கள் இருவரையும் அமர வேண்டும் என்பதற்காக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அண்ணன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் உங்களை ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இது வரலாறு படைக்கிற ராமநாதபுரம், உண்மையா இல்லையா? தேவர் தேவேந்திர ஒற்றுமைக்கு வழி வகுப்பா இருக்காதா? வச்சுமா இருக்காதா? இது வரைக்கும் யாருக்கெல்லாமோ ஓட்ட போட்டீங்க, நம்ம ஓட்டு பூரா வம்பா போச்சு. இப்பதான் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ராமநாதபுரத்தில் நின்ன ஒண்ணுதான் எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கும். மகிழ்ச்சியா இருக்கமா இல்லையா? அப்ப நம்ம சின்ன என்ன நல்ல சத்தமா சொல்லுங்க, பலாப்பழம். என்ன பழம்? ஆமா. அதோட மட்டும் இல்ல, இன்னைக்கு வரலாறு படைக்க ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களால் பயன்பெற்றவர்கள் தான் நாட்டில் அதிகம்.